லேப்லேண்டுன்னு சொன்னாலே கண்டிப்பாக ரெயின்டீர் சஃபாரி எல்லாரோட பக்கெட் லிஸ்ட்லேயும் இருக்கும். வின்டர் இல்லை இந்த கிறிஸ்மஸ் சீசனில் எங்கேருந்து தான் அவ்வளோ கூட்டம் வருதுன்னு எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த டாக்ஸி டிரைவரே சொன்னார். அது மட்டும் இல்லாமல் டே லைட்டும் வெறும் ஃபோர் ஹவர்ஸ் தான். அதனால் க்யூவில் நின்று டைம் வேஸ்ட் பண்ணாமல் ப்ரையராக எல்லாமே பிளான் பண்ணி டிக்கெட்ஸ் வச்சுருந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ண முடியும். நாங்கள் டிக்கெட்ஸ் ஆல்ரெடி வச்சுருந்தனால டேரெக்டாக உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். கூட வந்த கைட் டீட்டெயிலாக ரெயின்டீர்ஸை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க.
They also like semi-wild, so they really have their own personality.
Okay.
And they can like be stubborn, you know, like can be jumping or whatever.
Oh.
So this is like the safest what we are doing. So like we know that we have some reindeers like that are really calm and they can leave, they are go first.
Uh-huh.
The other will just be following.
Okay.
But yeah, this is really.
காலங்கத்தில் ஏன்டா எங்களை எழுப்பி இம்சை பண்ணுறீங்கங்கிற மாதிரி ரெயின்டீரும் அப்பப்போ ஒரு ஷார்ட் பீ பிரேக் எடுத்துகிட்டு இருந்தது. ஆவரேஜாக ஒவ்வொரு ரெயின்டீரும் ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் இயர்ஸ் வரைக்கும் இருக்குமாம்மா. இந்த ரெயின்டீருக்கு லெவன் இயர்ஸ் ஆச்சா, அதனால் கொஞ்சம் வயசாயிருச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பின்னாடி இருந்த ரெயின்டீர் ரொம்ப யங், ஸோ அதுக்கு எதுவுமே தெரியாது. முன்னாடி போகிறத ஃபாலோ பண்ணி பின்னாடி அப்படியே போயிட்டே இருக்குது சமத்து பையனாக. இந்த ரெயின்டீரும் இன்னொரு ஒன் இயர் மட்டும்தான் ஒர்க் பண்ணுமா, அதுக்கப்புறம் அதுக்கு ரிட்டையர்மெண்ட்டுன்னு சொன்னாங்க. டென் ஓ கிளாக் மேலே சன் ரைஸ் ஆயிடுச்சு. வியூஸ் எல்லாம் ரொம்ப நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒன் ஹவர் ரைடு முடிச்சுட்டு டெஸ்டினேஷன் வந்தாச்சு.